Hi friends, Bigg Boss Tamil season nine day sixty two. Day sixty டூவில் என்ன வந்தால் விஜய் சேது சார் வந்த உடனே சரி ஓகே நம்ம பக்கெட் பே மேட்ரை பேசலாம் அப்படின்னு உள்ளே போய் இந்த பக்கெட் மேட்ரை பேசிகிட்டு இருந்தார். ஃப்ரைடே எபிசோடில் போய் அப்போ தான் தெரிய வருது நமக்கு என்ன பிளான், இது ஒரு பிளான் அப்படின்னு தெரிய வருது. அந்த ஃப்ரைடே எபிசோடு போட்டதுக்கப்புறம் தான் அதில் பிளான் பண்ணுறதுல மெயினான ஆள் வந்து பாரு, அவங்க தான் மூல காரணம். ஆனால் அவங்க வந்து என்னென்னா பண்ணணுன்னா இந்த மேட்டரை செட்டில் பண்ணிக்கலாம், அவங்க செட்டில் பண்ணவே இல்லை, அப்படி இழுத்துட்டே விட்டாங்க இன்றைக்கி வரைக்கும், ஃப்ரைடே வரைக்கும். அதுக்கப்புறம் சரி ஓகே கேட்கலாம் அப்படின்ட்டு ஆரம்பிச்சாரா, ஆதிரை வந்து விஷ் பண்ணிட்டு ஆரம்பிச்சாரு. ஆரம்பிச்ச உடனே அப்படியே ரம்யா வந்து பதிலே சொல்ல முடியல, என்ன எல்லாம் தப்பு சொல்கிறாங்க, என் மேலே இப்ப எல்லாம் பழிய போடுறாங்க அப்படின்ட்டு ஆரம்பிச்சு, சார் நான் போகிறேன் சார் நான் போகிறேன், இங்கே முடியாது, போறியா போமா, உன்னை யாரும் தடுத்து வைக்கல, கதை திறக்க சொல்கிறேன், வாங்க நான் மீட் பண்ணுவோம் அப்படின்ட்டு சொல்லிட்டு போயிட்டார். பிரேக் விட்டு போயிட்டார். ஆனால் அதுக்கப்புறம் மேடம் எல்லாரும் போய் சாண்ட்ரா ரெண்டு மூணு பேர் கன்வின்ஸ் பண்ணி இதை பண்ணாத பண்ணாத அப்படின்னோடனே போய் மறுபடியும் சாரி கேட்டாங்க, போகல அப்படின்ட்டு. அந்த மேட்டரை குடிச்சு மறுபடியும் வந்து அந்த மேட்டரை தான் பேசினார். இன்றைக்கி ஃபுல்லாக அந்த பக்கெட் மேட்டர்லேயே ஓடிடுச்சு. பக்கெட் மேட்டரை பேசி யார் கிளியர் பண்ணிட்டார், அட்லீஸ்ட் ஒரு கிளியர் பண்ணார் இந்த பஞ்சாயத்தை பேசி யார் தப்பு அப்படின்னு. விக்ரம் மேலே கொஞ்சம் கூட இது தப்பு இல்லை, ஒரு தப்பு இல்லை அப்படின்னு புரிய வச்சுட்டாரா. அப்புறம் தான் வந்து புரியுது வியானாக்கு. வியானாக்கு ஒரு டோஸ் கிடச்சிச்சு. என்னென்னா இந்த வாரம் நீ நான் எத்தனை தடவை பாராட்டிருக்கேன், எங்கே உங்கள் எங்கே உங்கள் கேம், எங்கே நீங்கள் லாஸ் ஆனீங்க அந்த கேமில் டோட்டலாக அப்படின்னு ஒரு பாட்டு வந்தது. அதை முடிச்சுட்டு வேறு ஒன்றும் ரொம்ப பெருசாக இல்லை. எல்லோரும் வந்து கேட்டால் டாஸ்க் கொடுக்க சொன்னால் இந்த டாஸ்க்கை ஏன் ஒழுங்காக கேரக்டர் பண்ணல அப்படின்ட்டு ஒரு நாலு பேரை கேட்டார். sabari இருந்துச்சு ஒன்று ஒரு விஷயம் சொன்னார். அது வந்து சொல்கிறதுக்கு தான் நல்லா இருக்குது, ஆனால் இங்கே ஒன்றும் விஷயம் இல்லை. விக்ரம் வந்து அந்த வாய்ஸை வச்சு ஒரு வந்துச்சு மாடுலேஷன், அதை வச்சு நான் ஓட்டிட்டேன். ரெண்டு பேருக்கும் பாரு நல்லா பண்ணாங்க, பாராட்டினார். பாராட்டிட்டு அடுத்தது வந்து நீ தான் இன்றைக்கி நடந்தது மெயினாக பார்த்தோன்னா ரம்யாவோட ட்ராமா. ரம்யா ட்ராமா முடிச்சுட்டு ஃபுல்லாக வந்து போய் கேட்கல. அந்த கேரக்டர் வந்து ஒரு நாலு பேர்கிட்ட கேட்டிருக்காரு. நாளைக்கு அதை கேட்டு இந்த வாரம் ஓடிடும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு இன்னும் டீட்டெயிலாக பேசணும் பார்க்கணும் அப்படின்னா K L two U S channel long video பாருங்கள். Date sixty two. Bye.